இன்றைய அஞ்சறை பெட்டி தொடரில் நம்ம பார்க்க போகிற பொருள் மிளகு. நறுமண பொருட்களின் ராஜா அப்படின்ட்டு மிளகுக்கு ஒரு பேர் இருக்குது. The king of spices. கேட்கவே எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குல்ல, அவ்வளவு மருத்துவ குணம் நிறைந்தது மிளகு. ஒரு காலத்தில் தங்கம் வைத்திருப்பவர்களை விட மிளகு நீங்கள் அதிகமாக வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் தான் பணக்காரர். அந்த அளவுக்கு மிளகு சார்ந்த மதிப்பு அந்த காலத்தில் இருந்திருக்கு. பொதுவாக நம்ம காய்கறி வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதில் கறி அப்படின்ற விஷயம் குறிப்பது அசைவத்தை கிடையாது, மிளகு. நமக்கு சளி இருமல் ஏதாவது ஏற்படுதுன்னு வைங்களேன், உடனடியாக ஒரு ஃபார்மசிக்கு போய் ஒரு மாத்திரை எடுத்து போடாமல் பாலில் மிளகையும் மஞ்சளையும் போட்டு குடிச்சோம்னாவே போதும், கண்டிப்பாக குறையும். இதுக்கு கோல்டன் மில்க் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கான்செப்டாக ஃபாரின் கண்ட்ரீஸில் பின்பற்றிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளுடைய பாரம்பரிய முறையை நம்ம அதிகமாக பின்பற்றதில்லை. இந்த கோல்டன் மில்க் கான்செப்டை நம்மளும் மீண்டும் அடிக்கடி பயன்படுத்தணும்னாவே பல நோய்கள்லேருந்து தப்பிக்க முடியும். பாலை கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் மிளகுத்தூளும் மஞ்சத்தூளும் போட்டு குடிச்சோம்னா தொண்டை கரகரப்புலேருந்து காய்ச்சல்லேருந்து ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய சளி இருமல் உடனடியாக கட்டுப்படுறதை வந்து பார்க்கலாம். இந்த 4-5 மிளகுகளை எடுத்து அரைச்சிட்டு இந்த மிளகுத்தூளை கொஞ்சம் ஒரு 5-6 சிட்டிகை எடுத்து தேனில் குழைச்சி சாப்பிட்டோம்னா சளி இருமல் கட்டுப்படுறதையும் நம்ம பார்க்க முடியும். மிளகு புகைன்னு ஒரு விஷயம் இருக்குது. ஒரு குண்டூசியில் மிளகு குத்திட்டு நல்லா ஹீட் பண்ணி அதுலேருந்து வரக்கூடிய புகையை நுகர்ந்தோம்னாவே தலை பாரம் குறையிறத உடனடியாக பார்க்க முடியும். ஒரு எமர்ஜென்சி மெடிசனாக இந்த மிளகு புகையை வந்து நம்ம பயன்படுத்தி பார்க்கலாம். இந்த அர்ச்சிக்கரியான்னு சொல்லப்படக்கூடிய காணாக்கடின்னு ஒரு விஷயம் இருக்குது. காரணமே இல்லாமல் உடம்புல தடிப்பு தடிப்பாக வரும். அலர்ஜிக் ரியாக்ஷன் காரணமாக இல்லை நமக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ளும் பொழுதும் அந்த அலர்ஜிக் ரியாக்ஷன் காரணமாக அந்த அர்ச்சிக்கரியா வரலாம். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, ஒரு கைப்பிடி அருகம்புல், 2 மிளகு, ஒரு வெத்தலை, இது எல்லாத்தையும் சின்ன சின்னதாக இடிச்சிட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அரை டம்ளராக வட்டின பிறகு ஒரு 30 to 40 ml குடிச்சிட்டு வந்தோம்னா இந்த காணாக்கடி குறையிறதை வந்து நம்ம கண்கூடாக பார்க்க முடியும். வாரத்தில் 3 நாட்கள் இதை அவ்வப்போது நம்ம பின்பற்றோம்னாவே நல்ல பலன் கிடைக்கும். அதனுடைய டேஸ்ட் கொஞ்சம் கசப்பு தோற்பாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா பனை வெல்லத்தையோ பனங்கற்கண்டையோ போட்டு எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்கும் பொழுது கொஞ்சம் இனிப்பு சேர்த்து இந்த மாதிரி இயற்கையான இனிப்புகளை சேர்த்து கொடுக்கும்போது நல்ல பலன் கிடைக்கும். மிளகுக்கு நிறைய வேறு பெயர்கள் இருக்குது. கரி, கலினை, காயம், இப்படி எக்கச்சக்கமான பெயர்கள் இருக்குது. அதில் கரின்ற பெயர் குறிப்பது மிளகு. சித்த மருத்துவத்தில் மிளகு சார்ந்து எக்கச்சக்கமான தகவல்கள் இருக்குது. அகத்தியரும் சரி தேரையரும் சரி மிளகினுடைய மருத்துவ குணங்களை பட்டியலிட்டிருக்காங்க. இதில் வாதத்தை குறைப்பதில் தொடங்கி கபத்தை அறுப்பதில் இருந்து பல்வேறு செரிமான சிக்கல்களை குறைப்பதற்கு மிளகு பயன்படுது அப்படின்ட்டு சித்த மருத்துவ குறிப்பில் வந்து நம்ம பார்க்கலாம். மிளகுல நல்ல குவாலிட்டியான மிளகு வாங்கணும் அப்படின்னா நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய மிளகு தான் சிறந்தது. குறிப்பாக கேரள பகுதியில் இருக்கக்கூடிய மிளகுல தான் அதிக அளவில் பைப்பரின் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த பைப்பரின் தான் மிளகினுடைய முழு மருத்துவ குணத்துக்கும் காரணமாகுது. ஸோ மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் இருக்கக்கூடிய மிளகு பல்வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுது. நம்மளும் நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மிளகை வாங்கி பயன்படுத்தணும்னா மிளகினுடைய முழு மருத்துவ பலன்களையும் நம்மளால தாராளமாக பெற முடியும். சைனீஸ் மெடிசனில் எக்கச்சக்கமாக மிளகை பயன்படுத்துகிறாங்க. அடுத்தது ரோமானியர்கள் அந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மிளகுக்கு இருக்கக்கூடிய நஞ்சு முறிவு செய்கை காரணமாக இதை ப்ரிசர்வேட்டிவாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது உணவுகள் சீக்கிரமாக கெட்டு போகக்கூடாது அப்படின்னு நினைச்சாங்கன்னா இந்த மிளகு அதிகமாக சேர்த்து பயன்படுத்தியிருக்காங்க. அதனால அந்த உணவினுடைய ஆயுட்காலம் அதிகரித்திருப்பதை நிறைய உணவு நூல்களை நம்ம பார்க்க முடியுது. சரித்திர தகவல்களாகவும் அதை பதிவு செஞ்சிருக்காங்க. ஆய்வுபூர்வமாக பார்க்கும்போது மிளகில் இருக்கக்கூடிய பைப்பரின் எக்கச்சக்கமான நல்ல விஷயங்களை செய்து புற்றுநோய் செல்களை அழிப்பதற்கு பைப்பரின் உதவுது அப்படின்றது மிகப்பெரிய ஆறுதல். வேறு ஒரு நோய்க்காக நீங்கள் ஏதாவது மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்னா அந்த மருந்தினுடைய வீரியத்தை அதிகரிப்பதற்கும் மிளகு பயன்படுத்துறாங்க. மிளகும் மஞ்சளும் சேர்ந்து வினை புரியும் பொழுது இன்னும் கூடுதல் பலன்கள் கிடைக்கிறதாகவும் நம்ம பார்க்கலாம். மிளகில் இருக்கக்கூடிய பைப்பரினோ மஞ்சளில் இருக்கக்கூடிய கர்க்குமினோ ரெண்டும் சேர்ந்து வினை புரிந்து பல்வேறு நோய்களை தடுப்பதற்கான நோய் எதிர்ப்பு ஆற்றலை நம்ம உடலுக்கு கொடுப்பதாக ஆய்வுகள் சுட்டிக்காட்டுது. நம்மளுடைய உடலினுடைய வளர்சிதை மாற்றத்தை முறையா நடைபெறுவதற்கும் மிளகில் இருக்கக்கூடிய பைப்பரின் உதவுது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு விஷயம். சித்த மருத்துவத்தில் மிளகு சார்ந்த எக்கச்சக்கமான மருந்துகள் இருக்குது. அதில் திரிகடுகு சூர்ணம் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு மருந்து. சுக்கு, மிளகு, திப்பிலி சேர்ந்த அந்த திரிகடுகு சூர்ணம் கப நோய்களை அறுப்பதற்கு மிக மிக முக்கியமான ஒரு மருந்து. இந்த திரிகடுகு சூர்ணத்தை மருத்துவருடைய ஆலோசனையின் பேரில் தேனில் குழைச்சி சாப்பிட்டோம்னாவே பல நோய்களை தடுக்க முடியும். பஞ்சதீபாக்கினி சூர்ணம் அப்படின்ட்டு ஒரு சித்த மருந்து இருக்கு. சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலம் சேர்ந்த அந்த பஞ்சதீபாக்கினி சூர்ணம் பசியை அதிகரிப்பதற்கான மிக முக்கியமான மருந்து. செரிமானம் சார்ந்த பல்வேறு சிக்கல்களை குறைப்பதற்கான முக்கிய மருந்து. இதுல மெயின் இன்கிரீடியன்ட் என்னன்னா மிளகு. அந்த காலத்துல ஒரு பழமொழி இருக்கு, நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உணவு அருந்தலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன ரீசன்னா மிளகுக்கு இருக்கக்கூடிய நச்சு முறிவு செய்கை, உடலில் இருக்கக்கூடிய நச்சுகளை அகற்றும், கழிவுகளை வெளியேற்றும் அப்படின்ற ஒரு விஷயத்தை மையப்படுத்தி தான் இந்த பழமொழி உருவாயிருக்கு. ஆனா சமீபமா இந்த பழமொழியை நம்பி நீங்க பகைவன் வீட்டில் உணவு இருந்தீங்கன்னா நிறைய சிக்கல்களை சந்திக்க வேண்டி வரலாம். ஏன்னா மிளகுல நடைபெறக்கூடிய பல்வேறு கலப்படம். அதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னா மிளகுல பப்பாளி விதைகளை நிறைய கலந்துருவாங்க. ஏன்னா எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ பப்பாளி விதையை கலந்துறது சர்வசாதாரணமாக நடைபெறக்கூடிய ஒரு விஷயம். ஸோ மிளகுன்னு நினைச்சு நீங்கள் பப்பாளி விதையை சாப்பிட்டீங்கன்னா மிகப்பெரிய அளவில் எந்த மருத்துவ குணமும் கிடைக்காது. பப்பாளி விதைகளால் பாதிப்பு வர போகிறது இல்லை, ஆனால் மிளகினுடைய மருத்துவ குணங்கள் நமக்கு கிடைக்காம போயிடும். இது எளிதாக எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துட்டு அதில் மிளகு போட்டிங்க அப்படின்னா நல்லா மூழ்கிடுச்சுன்னா அது நல்ல மிளகு, மேலே மிதக்குது அப்படின்னா அது பப்பாளி விதைகள். ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இன்னொன்று அதை எடுத்து கடிச்சு சாப்பிட்டீங்கன்னா சுத்தமாக காரம் இருக்காது. ஸோ பப்பாளி விதைன்ட்டு நம்ம எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். வேறு வகையில் எப்படி கலப்படம் மிளகுல பண்ணுறாங்கன்னா, மிளகுல இருக்கக்கூடிய அந்த பைப்பரினை எடுத்துட்டு அந்த சக்கையையும் நிறைய இடத்துல ஒரு செகண்ட் கிரேட் தேர்ட் கிரேட் மிளகை நிறைய விற்பனை செய்கிறாங்க. ஸோ அந்த மிளகும் வெயிட் இல்லாமல் மேலே மிதக்கும். ஸோ இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு நல்லா மூழ்கிற மிளகு நம்ம எடுத்து பயன்படுத்தினோம்னா நம்ம உண்மையான மிளகை தான் பயன்படுத்துகிறோம், அதனுடைய முழு மருத்துவ குணமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத புரிஞ்சு செயல்படலாம். பழங்கள் சாப்பிட்டாவே பயமாக இருக்குது, சளி பிடிச்சிரும், இருமல் வந்துடும் நிறைய பேர் பயப்படுறாங்க. ரொம்ப ரொம்ப தவறான ஒரு நம்பிக்கை. அப்படியும் அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்குன்னா அந்த பழ சேலடில் மிளகுத்தூளை தூவி உங்கள் குழந்தைகளுக்கோ இல்லை சளி பிடிச்சிரும்னு பயப்படுறவங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா எந்த விதமான பிரச்சனையும் வராது. ஸோ கப நோய்களை அறுப்பதற்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எளிமையான ஆயுதம் மிளகு. அதை தாராளமாக பயன்படுத்திட்டு வரலாம். பற்பொடிகளில் மிளகு சேர்க்கப்படுது. அந்த காலத்தில் தயாரிக்கப்பட்ட இயற்கை பற்பொடிகளில் மிளகு முக்கியமான ஒரு கான்ஸ்டுவெண்ட்டாக இருந்திருக்கு. எப்பயுமே நம்ம திரிபலா சூர்ணம்ன்ற ஒரு மருந்து இருக்குது. அதில் மிளகை சேர்த்து பற்பொடியாக பயன்படுத்தி பார்க்கலாம். இன்னும் காது நோய் போக்கும் மிளகு அப்படின்ட்டு சித்த மருத்துவத்தில் ஒரு பாடல் இருக்குது. ஸோ காது சார்ந்த நோய்களை போக்குவதற்கும் மிளகு பயன்படும் அப்படின்றத ஆய்வுபூர்வமாக பல கட்டுரைகளும் இப்போ நிரூபிச்சிருக்கு. அதையும் நம்ம எடுத்து பார்த்தோம்னா பல்வேறு விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்க முடியும். அக்கால சித்தர்களில் தொடங்கி கிரேக்க மருத்துவர் ஹிப்போக்ராட்டஸ் வரைக்கும் மிளகை மிக பெருமையாக சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம தான் இப்போ சமீபமாக மிளகினுடைய அருமை பெருமைகளை தெரியாமல் வந்துட்டு இருக்கோம். ஸோ மிளகினுடைய முழு மருத்துவ குணங்களையும் தெரிஞ்சுட்டு அதில் இருக்கக்கூடிய பலன்களை புரிந்து மிளகை திரும்பியும் முக்கிய ஆயுதமாக பயன்படுத்த ஆரம்பித்தோம்னா பல்வேறு நோய்கள்லேருந்து நம்மளால் தாராளமாக தப்பிக்க முடியும். திரும்பியும் அடுத்த அஞ்சரை பெட்டி பொருளில் தொடர்ந்து சந்திப்போம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நலக்கண்ணாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் பேஜும் இருக்குது, இன்ஸ்டாகிராம் பேஜும் இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.